ஆரம்பத்தில் தொப்புள்களில் மட்டும் ரிங் மாட்டினார்கள். பிறகு குத்தக்கூடாத இடத்திலெல்லாம் பியர்சிங் செய்தனர். பிறகு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து அந்தரங்க உடல் பாகங்களை மாற்றி அமைத்துக் கொண்டனர். மும்பையில் பெண் உறுப்பை அழகாக்கிக் கொள்வதற்கு எனவே தனி மருத்துவமனை இயங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இப்போது இதற்கெல்லாம் மேல் ஒரு படியாக மார்பகங்களை கவர்ச்சியாக மாற்றும் எடுப்பாக வெளிப்படுத்த ஃபேக் நிப்பிள்ஸ் பயன்படுத்தும் ஃபேஷன் அதிகரித்து வருகிறது. நிப்பில் என்பது பெண்களுக்கு தாய்ப்பால் ஊட்ட உதவும் ஒரு உடல் பாகம். மற்ற எந்த ஒரு உயிரினத்திடமும் இல்லாமல் இதை மனிதர்கள் மட்டுமே ஒரு கவர்ச்சி பொருளாக காண்கிறனர். இதை எடுப்பாக காட்ட போலி ஃபேஷன் உபகரணம் கண்டுபிடிக்கப்பட்டு பயன்படுத்தி வருகிறது. இவற்றை கவர்ச்சி மிகு ஃபேஷன் உலகம் கவர்ச்சியை பூட் செய்ய பல வேலைகளை செய்கிறது. அதில் ஒன்றுதான் இந்த ஃபேக் நிப்பிள்ஸ். இது ஒரு ஸ்டிக்கர் அல்லது பட்டன் போலத்தான் இருக்கும். இதை மார்பகம் அல்லது மேலாடையில் நிப்பிள்ஸ் பகுதியில் ஒட்டிக்கொண்டால் அது வெளித்தோற்றத்தில் மார்பகங்களை எடுப்பாக காட்டும். இதைத்தான் இப்போது ஹாலிவுட் ஹீரோயின் முதல் சாமானிய மக்களுக்குள் நடமாடும் ஃபேஷன் பெண்கள் வரை பெரும்பாலானோர் விரும்பி பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த ஃபேக் நிப்பிள்ஸ் பல ஆன்லைன் ஷாப்பிங் தளங்களில் எளிதாக வாங்கும் வகையில் இருப்பதால் இதை அணிய விரும்பும் பெண்கள் எளிதாக வாங்கி பயன்படுத்தி துவங்கி விடுவார்கள். இந்த ஃபேக் நிப்பிள்ஸ் என்பது மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கண்டுபிடிக்கப்பட்டது எனவும், ஆனால் இது ஃபேஷன் துறையில் மிகுதியாக பயன்படுகிறது எனவும் ஒரு சிலர் கூறுகிறார்கள். இந்த ஃபேக் நிப்பிள்ஸ் ஜிஎம்ஓ ஃப்ரீ சர்மத்திற்கு எந்த ஒரு பாதிப்பையும் தராது என தயாரிப்பாளர்கள் கூறினாலும் வெளிப்படையாக கவர்ச்சி பொருளாக அணிந்து செல்வதை தவிர்க்க வேண்டும் என எச்சரிக்கையும் செய்யப்படுகிறது. இன்றைய நவநாகரிக நவீன தொழில்நுட்ப சமூக தள வாழ்வில் உலகில் எந்த மூலையிலும் வைரலாகும் விஷயம் உலகம் முழுக்க ஒரே இரவில் பரவிவிடுகிறது. இவற்றில் பயன் விளைவிக்கும் செயல்களை காட்டிலும் இது போன்ற தேவையற்ற செயல்களே அதிகம் பரவுகிறது என்பதுதான் வேதனைக்குரியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.